இன்றைய பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 6:27 வரை, அடுத்து ரேவதி நட்சத்திரம். திதி தேய்பிறை திரையோதசி காலை 8:28 வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் வனசை காலை 8:28 வரை, அடுத்து பத்திரை. யோகம் வைத்திருதி காலை 8:41 வரை, அடுத்து விஷ்கம்பம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 4:30லேருந்து 5:30, இரவு 9:30லேருந்து 10:30. சந்திராஷ்டமம் இரவு 3:39 வரை சிம்மராசிக்காரர்களுக்கு. இதையடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று மாத சிவராத்திரி, தென்னாடுடைய சிவனை. இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அஸ்வினி நள்ளிரவு 12:38 வரை, அடுத்து பரணி நட்சத்திரம். திதி அமாவாசை நள்ளிரவு 1:01 வரை, அடுத்து பிரதமை. கரணம் சதுர்பாதம் மதியம் 2:56 வரை, பிறகு நாகம். யோகம் பிரீத்தி. ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, சாயந்தரம் 3:30லேருந்து 4:30. கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. பொறுமை தேவை, நிதானம் அவசியம், கோபம் வேண்டாம், வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். இன்று அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை வருகிற அமாவாசை கூடுதல் விசேஷம். முன்னோர்களை வணங்குவோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் 28ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் 15ஆம் தேதி சித்திரை 15ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி இரவு 9:37 வரை, அடுத்து கிருத்திகை. திதி வளர்பிறை பிரதமை இரவு 9:11 வரை, அடுத்து துதியை. கரணம் கிம்ஸ்துக்னம் பகல் 11:05 வரை, அடுத்து பவம். யோகம் ஆயுஷ்மான் இரவு 8:02 வரை, அடுத்து சௌபாகியம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் 6:30லேருந்து 7:30, 9:15லேருந்து 10:15, 4:30லேருந்து 5:30, இரவு 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் இரவு 2:53 வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள். இன்று சோமவாரம் விரதம் மேற்கொள்வது சாலச் சிறந்தது, நற்பலன்களை தந்துள்ளக்கூடியது.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 2025, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கிருத்திகை மாலை 6:47 வரை, அடுத்து ரோஹிணி. திதி வளர்பிறை துதியை மாலை 5:31 வரை, அடுத்து திருதியை. கரணம் பாலவம் காலை 7:19 வரை, அடுத்து கௌளவம். யோகம் சௌபாகியம் மாலை 3:53 வரை, அடுத்து சோபனம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 4:30லேருந்து 5:30, 7:30லேருந்து 8:30. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம், நிதானம் அவசியம். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. இன்று கார்த்திகை விரதம். செவ்வாய்க்கிழமை கார்த்திகை விரதம். முருகப்பெருமானை தரிசிப்பது எண்ணற்ற பலன்களை வாரி வழங்கக்கூடியது. இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி மாலை 4:18 வரை, அடுத்து மிருகசீஷம். திதி வளர்பிறை திருதியை மதியம் 2:12 வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் கரசை மதியம் 2:12 வரை, அடுத்து மனசை. யோகம் சோபனம் மதியம் 12:01 வரை, அடுத்து அதிகண்டம். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை காலை 10:30லேருந்து 12. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 4:30லேருந்து 5:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் இரவு 3:14 வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை என்கிற இந்த நன்னாளில் நாம் தானங்கள் செய்வது மகா புண்ணியம். நம்மளுடைய இல்லத்தில் ஐஸ்வர்ய தனத்தை தந்தருளக்கூடியது, தானியங்களை பெருக்கக்கூடியது.